விசுவாசத்தை துவக்கினவர், விசுவாசம் ஒளிந்து போகக்கூடாது என்று வேண்டிக் கொண்டவர், மறுபடியும் விசுவாசத்தை காண வருகிறவர். நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். இது முதல் ஜெப குறிப்பு. யாரு என்னோடு இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, நீர் என்னோடு கூட என்ன செய்யணும், இருக்கணும். இது இரண்டாவது ஜெப குறிப்பு. மூணாவது ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற வீட்டுக்காக என்னென்னத்தையும் வாங்கி வைக்கிறோம். இடம் இல்லாட்டாலும் கூட சேர்த்து வைக்கிறோம் இல்லையா? எனக்கு இங்கே ஒரு வீடு இருக்கு, இது தற்காலிகமான வீடு. இந்த தற்காலிகமான வீடுக்காக இவ்வளவு பிரயாசப்படுகிற நான் பரலோகத்துல நித்திய காலமாக வாழப்போகிற அந்த வீட்டுல எதுவெல்லாம் இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் சேர்த்து வைக்கணுங்கிற பிரயாசம் எந்த அளவுக்கு எனக்கு இருக்கணும் இல்லையா? அப்ப அந்த உணர்வை தேவன் தான் கொடுக்கணும். அப்ப அந்த உணர்வை கேட்டு நம்ம ஜெபம் பண்ணணும். இந்த மூன்று ஜெப குறிப்பு. நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது.
அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான்.
அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான்.
தீமை அவனை அணுகாது.
தீமை அவனை அணுகாது. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய்.
தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய்.
கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய்.
கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய். 91 16வது வசனம்.
நீடித்த நாட்களால்.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். அல்லேலூயா. தேவ வார்த்தை தலைப்பு என்னன்னா திருப்தி. திருப்தினா என்னன்னு தெரியுமா? திருப்தி அப்படிங்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் நான் திருப்தியா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். நீங்க இப்ப திருப்தியா இருக்கிறீங்களா சொல்லுங்க? எத்தனை பேர் திருப்தியாக இருக்கிறீர்கள்? ஒரு சம்பவத்தை வாசிப்போம். யோவான் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரைக்கும்.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது.
இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார்.
இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார்.
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு
இயேசுவும் அவருடைய சீசரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது
திராட்சை ரசம் குறைவுபட்ட போது
இயேசுவின் தாய் அவரை நோக்கி,
இயேசுவின் தாய் அவரை நோக்கி,
அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார்.
அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார்.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன?
அதற்கு இயேசு, ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன?
என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
என் வேலை இன்னும் வரவில்லை என்றார்.
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி,
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி,
அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ
அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார்.
அதன்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே
ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க
ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க
6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது.
6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது.
இயேசு வேலைக்காரரை நோக்கி,
இயேசு வேலைக்காரரை நோக்கி,
ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார்.
ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார்.
அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள்.
அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள்.
அவர் அவர்களை நோக்கி,
அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது வந்து
நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார்.
பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார்.
அவர்கள் கொண்டு போனார்கள்.
அவர்கள் கொண்டு போனார்கள்.
அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று
அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்ததென்று
தண்ணீரை மொண்ட வேலைக்காரனுக்கு தெரிந்ததே அன்றி
தண்ணீரை மொண்ட வேலைக்காரனுக்கு தெரிந்ததை அன்றி
பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால்
பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால்
அவன் திராட்சரசம் மாறின தண்ணீரை
அவன் திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும்
மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து
முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து
ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு
ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு
ருசி குறைந்ததை கொடுப்பார்.
ருசி குறைந்ததை கொடுப்பான்.
நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றார்.
நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப ரசம் திருப்தியா சாப்பிடுறாங்களாம். இப்ப வயிறு நிறைய நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம திருப்தியா இருக்கிறோம்னு அர்த்தமா? ஒரு கல்யாணத்துக்கு போனேன், அங்கே ரொம்ப திருப்தியா நாங்க என்ன செஞ்சுட்டு வந்தோம், சாப்பிட்டுட்டு வந்தோம். அது திருப்தியா? அதுதான் திருப்தினா இப்ப நீங்க தினமும் ஒரு கல்யாணத்துக்கு போகணும் இல்லையா? சொல்லுங்க, வயிறு நிறைஞ்சிடுச்சுன்னா அது திருப்தியா? அப்ப திருப்தினா என்ன? சரி, இன்னொரு 2 வசனத்தை வாசித்துட்டு அடுத்து நான் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற
பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள்
நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி.
ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி. அதோடு போதும். அப்புறம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம். 17.
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது.
இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது.
விரோதமாய்.
அல்லேலூயா. அவ்வளவுதான். வாசிக்க வேண்டிய வசனங்கள் வாசித்து முடிந்தாயிற்று. கொஞ்சம் அப்படி என்னை பாருங்களேன். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல ஆத்மாவுக்கு விரோதமாய் மாமிசம் எழும்புகிறது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் என்ன செய்கிறது? எழும்புகிறது. அப்படின்னா என்ன? நமக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறாங்க? 3 பேர் இருக்கிறாங்க. யார் யாரு? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. அதாவது ஆவி, ஆத்மா, சரீரம். இது மூன்றும் நமக்குள்ளதான் இருக்கு. ஆனா இந்த மூன்றுக்குள்ள ஒருமனம் இல்லை. நமக்குள்ள இருக்கிற மூன்றுக்குள்ளேயும் ஒரு மனம் இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நாம் ஒரு மனம் வேண்டும் என்று ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. இங்க எல்லாருக்கும் ஒரு மனம் வேணும்னா முதலில் நமக்கு ஒரு மனம் இருக்கணும். அந்த ஒரு மனம் இருக்குமா? முடியாது. ஏன்னா ஆத்மாவுக்கு விரோதமா மாமிசம் எழும்பும், மாமிசத்துக்கு விரோதமா ஆவி எழும்பும், ஆவிக்கு விரோதமா எது எழும்பும்? மாம்சம் எழும்பும். அப்போ இந்த மூன்றுக்குள்ளேயும் என்ன இருக்குது? ஒரு போட்டி இருக்குது, ஒரு விரோதமான செயல் இருக்குது. நீ சொல்றத நான் என்ன கேட்கணும், நீ சொல்றத நான் என்ன கேட்கணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ள என்ன வந்துகிட்டு இருக்கு? போட்டி வந்துகிட்டு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதலில் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அது எனக்கு ஆசீர்வாதம், அது எனக்கு மேற்படிய கொண்டுட்டு வரும். கர்த்தருடைய வார்த்தையை நான் கீழ்ப்படிய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தாதான் இங்கே இருந்து யார் என்ன சொன்னாலும் சொல்லாட்டாலும் தேவ ஆவியானவர் உங்களுக்கு சொல்லும் பொழுது நீங்க என்ன செய்வீர்கள்? கீழ்ப்படிவீர்கள்.
கீழ்ப்படிய கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு சட்டத்திட்டம் போட்டாலும் சரி, அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? கீழ்ப்படிய மாட்டார்கள். அல்லேலூயா. மேல்படியை காணவும் மாட்டார்கள், கீழ்ப்படியவும் மாட்டார்கள், மேல்படியை காணவும் மாட்டார்கள். அல்லேலூயா. அப்ப திருப்தியா இருக்கணும் அப்படின்னா யாரு திருப்தியா இருக்கிறது? எது திருப்தியா இருக்கிறது? ஆண்டவர் சொல்கிறார், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி நான் என்ன செய்வேன்? என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் அப்படின்னு சொல்றார். கர்த்தருக்கு பயப்படுதலே ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். தீமை அவன் என்ன செய்யாது? அணுகாது. அப்ப அணு தினமும் நாம் திருப்தி அடைய வேண்டும். என்கிட்ட சாப்பாடு இல்லையே, இந்த பணம் இல்லையே, நான் எப்படி திருப்தி அடையிறது அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அது இல்லை திருப்தி. அல்லேலூயா. அது.